Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
karnataka மாநிலம் பெலகாவி உள்ளிட்ட எல்லை பகுதிகளில் மராத்தி மொழி பேசுகிற மக்கள் அதிக அளவில் வசித்து வருகின்றனர். இதனால் பெலகாவி உள்ளிட்ட பகுதிகளை மகாராஷ்டிராவுடன் இணைக்க வேண்டும் என்பது அவர்களின் நீண்டகால கோரிக்கை. இதற்கு karnataka கடும் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறது. இந்த சூழலில் karnataka Maharashtra எல்லையான சுலேபவி பகுதியில் 14 வயது சிறுமி ஒருவர் karnataka அரசு பேருந்தில் ஏறியுள்ளார். அப்போது அரசு பேருந்தில் இருந்த நடத்துனரிடம் அந்த சிறுமி மராத்தி மொழியில் பேசியுள்ளார். அதற்கு அந்த நடத்துனர் கன்னடத்தில் பேசச் சொல்லியதால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் சிறுமியின் நண்பர்கள் சேர்ந்து கொண்டு பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை மராத்தி மொழியில் பேசச் சொல்லி சரமாரியாக தாக்கியுள்ளனர். இந்த விவகாரத்தில் நடத்துனர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் karnataka போலீசார் 4 பேரை கைது செய்தனர். மேலும் அந்த சிறுமி கொடுத்த புகாரின் பேரில் நடத்துனர் மீதும் போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த சம்பவம் karnatakaவில் காட்டுத்தீ போல பரவ தொடங்கியதால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இதற்கு பதிலடியாக கன்னட ரக்ஷண வேதிகே என்ற கன்னட மொழி அமைப்பினர் ஆங்காங்கே போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 21ஆம் தேதி இரவு 9 மணி அளவில் மகாராஷ்டிர மாநில அரசு பேருந்து karnataka மாநிலம் சித்ரதுர்கா பகுதியில் வந்து கொண்டிருந்த போது அந்த பேருந்தை வழிமறித்த கன்னட ஆதரவாளர்கள் பேருந்தை அடித்து துவம்சம் செய்துள்ளனர். அத்தோடு உள்ளே இருந்த ஓட்டுநர் பாஸ்கர் ஜாதவ் என்பவர் முகத்தில் கருப்பு மையை பூசி அவரையும் தாக்கியுள்ளனர். இதனையடுத்து karnataka அரசு இந்த விவகாரத்தில் உரிய தீர்வை எட்டும் வரை எங்கள் மாநில அரசு பேருந்துகள் அங்கு இயக்கப்படாது என மகாராஷ்டிர மாநிலம் அறிவித்துள்ளது. karnataka எல்லையில் எழுந்த மொழி பிரச்சனையால் அங்கு பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. இரு மாநில எல்லைகளிலும் அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருக்க போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த விவகாரத்தில் காவல்துறை அதிகாரிகள் தீவிரமாக விசாரித்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.